அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த 15 திதிகளின் தேவிகளை வணங்கினால் நமக்கு வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுல முதல் திதிக்கு வந்து முதல் தெய்வம், முதல் தெய்வத்தை வந்து எந்தெந்த திதிகளில் கும்பிட்டால் என்ன கிடைக்கும்னு சொல்லியாச்சு. அதுக்குண்டான சுலோகமும் சொல்லியாச்சு. இப்போ ரெண்டாவது திதி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து முதல் திதி வந்து பிரதமை. அந்த முதல் திதிக்கு வந்து என்ன சொன்னால் பிரதமைக்கு வந்து என்ன சொன்னால் காமேஸ்வரி நித்யா. ரெண்டாவது திதிக்குண்டான ரெண்டாவது என்ன சொன்னான்னா வந்து துவிதியை. இந்திய துவிதியை திதிக்குண்டான தெய்வம் யார் என்று சொன்னால் பகமாலினி, பகமாலினி நித்யா. இந்த பகமாலினி நித்யா வந்து என்ன சொன்னான்னா ரெண்டாவது திதிக்குண்டான தேவதை. அப்போ இந்த பகம் என்ற சொல்லுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா என்ன அர்த்தம்? பகம் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா பரிபூர்ண ஐஸ்வர்யம், பரிபூர்ண ஐஸ்வர்யம் அப்படின்னு பேர். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பகமாலினி நித்யா என்ற தெய்வத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் எப்படி என்ன சுலோகத்தை சொல்லி வணங்க வேண்டும் என்று சொன்னால், ஸ்ரீ சக்கரம் ஒன்று எப்பயுமே எல்லார் வீட்லேயும் வந்து ஸ்ரீ சக்கரம் வந்து ஒன்று வச்சுக்கிடும். அந்த ஸ்ரீ சக்கரத்தில் வந்து 51 கோணங்கள் இருக்கிறது, 51 தெய்வங்கள் இருக்கிறது. அப்போ ஸ்ரீ சக்கரம் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வாங்க வேண்டிய நாள் கடையில் வந்து என்ன சொல்கிறான்னா வாங்க வேண்டிய நாள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பரணி, பூரம், பூராட நட்சத்திரங்களில் வாங்குங்கள் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் வாங்குங்கள். அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் வாங்குங்கள். ஏன்னா எல்லார் வீட்லேயும் ஸ்ரீசக்கரம் இருக்கும். அப்போ அந்த ஸ்ரீசக்கரம் வந்து என்ன சொல்லலாம், ஸ்ரீசக்கரத்தை வந்து நீங்கள் வாங்கி வீட்டில் எப்பயுமே வச்சுக்கணும். பூஜை ரூமில் கண்டிப்பாக வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து இந்த தெய்வத்தை வழிபட வேண்டிய இந்த பகமாலினி நித்யாவை வழிபட வேண்டிய திதிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து துவிதியை திதியும் சதுர்த்தசி திதி. சதுர்த்தசி என்பது 14வது திதி. அதாவது வந்து சுக்லபட்ச துவிதியை திதி, கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதியில தான் நீங்கள் வழிபாடு பண்ணினீங்கன்னா என்ன சொல்லி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, ஓம் பகமாலின்யை வித்மகே, ஓம் பகமாலின்யை வித்மகே சர்வ வசங்கரியை சர்வ வசங்கரியை தீமகி, சர்வ வசங்கரியை தீமகி தன்னோ நித்திய பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரம், இந்த காயத்ரி மந்திரத்தை 54 முறை சொல்லணும். அப்போ 54 முறை வந்து நீங்கள் சொல்லலாம், அல்லது 108 முறை வந்து சொல்லலாம். அப்போ ஸ்ரீ சக்கரத்தை எடுத்து வைக்கணும், சந்தன குங்குமம் வைக்கணும், அதற்கு மல்லிகைப்பூ ஆரம் போடணும். ஸ்ரீ சக்கரத்திற்கு வந்து நிவேதானமாக ஏதாவது ஒரு இனிப்பு வைக்கணும். இந்த திதி ஓடிக்கிட்டு இருக்கணும். இந்த ரெண்டில் எந்த திதி உங்களுக்கு பிடிக்குதோ ரெண்டு திதியிலையும் கும்பிடலாம். கும்பிட்டு வந்து நெய் தீபம் தான் ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றி வந்து என்ன சொன்னோன்னா வடக்க பார்த்து உட்காரணும். வடக்க பார்த்து உட்கார்ந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை நீங்கள் வந்து என்ன சொன்னால் இந்த மந்திரத்தை ஓம் பகமாலினியை வித்மகே சர்வ வசங்கரியை தீமகி தன்னோ நித்திய பிரசோதயாத் என்று சொல்லக்கூடிய சுலோகத்தை 54 அல்லது 108 தடவை சொல்லணும். சொன்னீங்கன்னா இதுக்கு என்ன பலன்? ஒரு மணி நேரம் வழக்கறியணும். ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து 108 தடவை இந்த சுலோகத்தை சொல்லிவிட்டீர்கள் என்று சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் எந்திரிச்சிடலாம். ஒரு மணி நேரம் வழக்கறிய விடணும். இந்த வழிபாடுடைய பலன்கள் என்ன தெரியுமா? வாழ்வில் வெற்றிகளை குவிக்கலாம். வாழ்வில் வெற்றிகளை குவிக்கலாம். கர்ப்பத்தில் உள்ள சிசு பாதுகாக்கப்பட்டு சுகப்பிரசவம் ஏற்படும். கர்ப்பத்தில் உள்ள சிசு பாதுகாக்கப்பட்டு சுகப்பிரசவம் ஏற்படும். யாராவது கர்ப்பமாக இருக்கீங்கன்னா தாராளமாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஸ்ரீ சக்கரத்தை வைத்து இந்த சுக்லபட்ச துவிதியை திதி கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதியில் இந்த ஸ்ரீசக்கரம் எடுத்து எடுத்து வச்சு ஸ்ரீசக்கரத்திற்கு வந்து நிவேதானமாக இனிப்பு வச்சு வெத்தலை வாக்கு வைக்கலாம், பழம் வைக்கலாம், எல்லாம் வைக்கலாம். வச்சு வடக்க பார்த்து உட்காந்து என்ன சொல்லணும், 108 தடவை இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். காயத்ரி மந்திரத்தை சொல்லி என்ன சொல்லணும்னா 1 மணி நேரம் விளக்கெரிய விடணும். 1 மணி நேரம் கழித்து வந்து என்ன சொன்னோன்னா வந்து விளக்க குளிர வச்சிடணும். அந்த இனிப்பை வந்து என்ன சொல்லணும், குடும்பத்தார்கள் எல்லாருமே பகிர்ந்து சாப்பிட்லாம். கொஞ்சம் மட்டும் என்ன சொன்னால் காக்காய்க்கு கண்டிப்பாக வைக்கணும். இதனால் வந்து இந்த தேர்வுக்கு படிச்சிட்ருக்காங்க இல்லையா, தேர்வுக்கு படிச்சிட்ருக்காங்களே வெற்றி, அதாவது வந்து நீட் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க, நீட் எக்ஸாமுக்கு படிச்சிட்ருக்கிறவங்க, அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு டிகிரி படித்து முடிச்சுட்டு என்ன சொன்னால் கோச்சிங் கிளாஸ் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து கோச்சிங் கிளாஸ் போய் வந்து என்ன சொன்னோன்னா 4th group, first group, எந்த குரூப்பு எழுதுகிறவங்களாக இருந்தாலும் இதை யார் ஒருவர் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த துவிதியை திதியிலும் சதுர்த்தசி திதியிலும் இந்த பகமாலின்யை நித்யா, பகமாலின்யை நித்யாவை நீங்கள் கும்பிடுகிறீர்களோ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றிகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னேன், ஏன் வந்து தேடி தேடி இந்த விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறோம்னா, அதாவது மனிதனுக்கு வந்து என்ன சொன்னோன்னா திதியால் விதியை மாற்ற முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு சூத்திரத்தை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டாங்க. இப்போ இந்த விஷயத்தை வந்து நமக்கு சொல்லி வச்சுட்டு போனது ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் வந்து எத்தனையோ கோயில்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு. கனகதாரா சோஸ்திர இதை வந்து என்ன சொன்னான்னா சோஸ்திரத்தை வந்து படித்தவர், சொல்லியவர் அவர்தான். மகாலட்சுமியை வந்து ஏழைக்கு வந்து அவர் இறங்க செய்வது வந்து நெல்லிக்கனியை தங்க நெல்லிக்கனிகளாக வந்து என்ன சொன்னான்னா வந்து போட வைத்தவர் அவர் தான். அப்போ அந்த ஆதிசங்கரர் சொல்லியது ஸ்ரீசக்கரத்திற்கும் ஆதிசங்கரருக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அப்போ ஸ்ரீசக்கரம் யார் வீட்டில் இருந்தாலும் அங்கே வந்து என்ன சொன்னான்னா துஷ்ட அமைப்புகள் அண்டாது, துஷ்ட அமைப்புகள் வந்து அண்டாது. ரெண்டாவது வந்து நீங்கள் என்ன சொல்லலாம்னா வந்து இந்த ஸ்ரீசக்கரத்தை எங்கே வாங்கலாம் அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து திருப்பதியில் வாங்குவது நல்லது. திருப்பதியில் எப்போயாச்சும் போனீங்கன்னா எந்த கிழமை நாள் கிழங்கெல்லாம் அங்கே கிடையாது. திருப்பதிக்கு போயாச்சா மலை மேலே வாங்க. இப்போ நான்லாம் எப்பயுமே நம்ம ஆஃபீஸில் வந்து ஸ்ரீசக்கரம் இருக்கும், பூஜை ரூம்லேயும் ஸ்ரீசக்கரம் இருக்கும். மாதப்பிறப்பு பூஜை அன்னைக்கு வந்து என்ன சொன்னேன்னா ஸ்ரீசக்கரத்தை வச்சு வழிபாடு பண்ணுவேன். மாதப்பிறப்பு வந்து ஒரு முக்கியமான விசேஷமான நாள். அன்றைக்கி மகர சங்கராந்தி, சூரியன் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பெயரக்கூடிய ஒரு நாள். அதனால் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இதை முறையாக செய்யுங்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த திதிகளில் வந்து கும்பிட்டால் இந்த இப்போ நான் சொன்ன ரெண்டாவது திதியும் 14வது திதி. ரெண்டாவது திதி என்பது என்ன சொல்லலான்னா வந்து வளர்பிறை, 14வது திதி என்பது தேய்பிறை. அப்போ 15 நாளைக்கு ஒருக்க முறை, 15 நாளைக்கு ஒருக்க தான் இதெல்லாம் வரும். அப்போ மாதத்தில் இரு தடவை ஸ்ரீசக்கர வழிபாடு வைத்து பண்ணி இந்த மந்திரங்களை வந்து சொல்வதனால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒரு பெரிய வெற்றி வந்து என்ன சொல்லலான்னா கிடைக்கும். இப்போ இந்த பகமாலினியை நித்யாவை வணங்குவதால் என்ன சொல்கிறான்னா வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றிகளை குவிக்கலாம். என்ன வெற்றி வேணாலும் அது நீங்கள் என்ன எய்ம் பண்ணாலும் என்ன சொன்னான்னா வந்து அந்த வெற்றிகளை குவிக்கலாம். தேர்வு எழுதுபவர்கள் வெற்றிகளை குவிக்கலாம். கர்ப்பத்தில் உள்ள சிசு பாதுகாக்கப்பட்டு சுகப்பிரசவம் ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. கண்டிப்பாக இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். 15 திதியில் வந்து மொத்தம் 16, 16ல் வந்து என்ன சார், 15 திதிக்கு வந்து விளக்கமாக சொல்லியிருக்காங்க. 2 திதிக்கு வந்து நான் சொல்லிட்டேன். மொத்தம் 13 திதிக்கு இதே மாதிரி வீடியோவாக நிதானமாக பேசி போடுறேன். அதனால் எல்லோரும் படித்து வந்து அவரவர்களுக்கு தேவையானதை நீங்கள் வந்து இந்த திதி தேவதைகளை கும்பிட்டு வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.